4 லட்சம் ரூபாய் முதல் போயிடுது. 40 உருப்படி என்ன பண்றது? இதுக்கு நாய் அடிச்சாங்கன்னு மட்டும் கேஸ் ஓடுறாங்க. காய் அடிச்சா கேஸ் ஓடக்கூடாது. பின்ன என்ன மனுஷன் அடிச்சான்னா கேஸ் ஓடுறது? பக்கம் பாட்டில் மனுஷன் அடிச்சான்னு கேஸ் ஓடுறதா? எப்படி என்ன பண்றது?
tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே கருப்பண்ணன் வலசு ஊராட்சி பட்டத்துப்பாளையத்தில் வெறி நாய்கள் தாக்கி 30 ஆடுகள் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயி கங்குசாமி என்பவர் வளர்த்து வந்த 40 ஆடுகளில் 25 பெரிய ஆடுகளும் 5 குட்டிகளும் நாய்கள் தாக்கி இறந்துள்ளன. சுமார் 4 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆடுகள் இழப்பை எதிர்த்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்த ஆடுகளுடன் மூலனூர் காவல் நிலையம் அருகே தாராபுரம் கரூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மூலனூர் பேரூராட்சி மற்றும் கருப்பண்ணன் வலசு ஊராட்சி தெரு நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், பொது இடங்களில் இறைச்சி கழிவுகளை கொட்டுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பலியான கால்நடைகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தாராபுரம் டிஎஸ்பி சுரேஷ்குமார் மற்றும் வட்டாட்சியர் திரவியம் ஆகியோர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கருப்பன்வலசு பஞ்சாயத்தில் இன்று தெருநாயில் படத்தி வளையம் ஊரில் காங்குசாமி அவர்கள் தோட்டத்தில் 30 ஆடுகளை தெருநாய்களால் பலி. இது தொடர்கதையாக இருக்குது. இதே மாதிரிங்க இதுக்கு இந்த 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் 30 ஆடு வந்து தெருநாய்களால் கடிச்சிருச்சு. இதுக்கு வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து தெருநாய்களை அப்புறப்படுத்த கோரியும் இழப்பீடு நாய்க்கு ஆட்டுக்குண்டான இழப்பீடும் வந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து தீர்வு காண வேணும். நாங்கள் தொடர் போராட்டம் தான். இனி எங்களுக்கு வந்து விவசாயிகள் நம்ம போராட்டம் வந்து தொடர்ந்து இருக்குது. இன்னைக்கு தீர்வு இல்லாமல் வந்து நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்லை. இதனால் வாழ்வாதாரம் எங்களுக்கு வந்து ஆடு மாடுகளை வச்சு தான் வாழ்வாதாரமே எங்களுக்கு. இது இல்லைன்னா எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கு இழப்பீடு என்று வந்து கலெக்டர் வந்து உடனே.
tiruppur மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா முளையாம்பட்டி கிராமம். நாங்கள் பட்டி ஆடு இதை வச்சு பொழப்தனம் பண்ணினோம். 40 உருப்படி வச்சுருந்தோம். பஞ்சு 25 ரூபா போட்டு பஞ்சு வாங்கி போட்டு இன்னைக்கு பட்டி ஆடு எல்லாம் போயாச்சு. நாங்கள் எப்படி வாழ்வாதாரம் பண்ணுறது, எப்படி விவசாயம் போடுறது, எப்படி மாடு கன்று வச்சு பொழைக்கிறது? எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு வேணும். நாய் அடித்தாங்கன்னு எங்கள் ஊரில் ஒரு நாய் அடித்து போட்டாங்க. எங்கள் ஊரில் 15 பேர்த்துக்கு கேஸில் போட்டிருக்குது. நாய் அடிக்காத நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது? எங்களுக்கு இதெல்லாம் ஏதாவது ஒரு முடிவு இல்லைன்னு நாங்கள் இன்னைக்கு இங்கே விட்டு போகவே மாட்டோம். ரோட்லேயே தான் உட்காந்துருப்போம். எங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு வேணும். அப்போ விவசாயம் எப்படி பண்ணுறது? நாங்கள் விவசாயத்தில் எப்படி வாழ்றது? ஒரு கிலோ பஞ்சு 500, ஒரு லோடு 500 ரூபா, ஒரு வண்டல் 50 வண்டல் 10,000 ரூபா 20,000 ரூபா ஓட்டு வாங்கி போட்டு நாங்கள் எப்படி விவசாயம் பண்ணுறது? ஆடு இதை வச்சு ஒரு 10 மூட்டை அரிசி வாங்கினோம். இதை விற்று இன்னைக்கு குட்டி விற்று இருந்தோம். அதை வச்சு நாங்கள் கொடுக்கலாம்னு இருந்தோம். இன்னைக்கு போச்சே. நீ அது என்ன பண்ணுறது? மக்களை எப்படி காப்பாற்றுறது?
எப்படி 4 லட்சம் ரூபாய் முதல் போயிடுது, 40 ரூபாய் என்ன பண்றது? இதுக்கு நாய் அடிச்சாங்கன்னு மட்டும் கேஸ் ஓடுறாங்க, காய் அடிச்சா கேஸ் ஓடக்கூடாது. பின்ன என்ன மனுஷன் அடிச்சான்னா கேஸ் ஓடுறது? பக்கம் பாட்டில் மனுஷன் அடிச்சான்னு கேஸ் ஓடுறதா? எப்படி என்ன பண்றது? பேர் தாயாத்தாள்.